வணக்கம் friends. Best facing is the best facing. So பேஸ்மெண்ட்டை பாருங்கள், நல்லா ஹைட்டாக இருக்குது பாருங்களேன். 6.5 ஃபீட் ரோடு மட்டத்துலேருந்து வந்து ஒரு 1.5 அடி இறங்கியிருக்கு. ஸோ அதனால் நல்லா ஹைட்டாக ஏற்றி போட்டிருக்கிறோம். 4 16 mm கம்பி போட்டு ஹைட்டாக நல்லா வந்து பெல்ட்டு போட்டுட்டு கிணத்து மண் வந்து உள்ளுக்குள்ளே வந்து மண் ரெப்பிக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து மேலே கம்பி கட்டி காங்கிரீட் போடுறது. பேஸ்மெண்ட்டத்தில் பெரும்பகுதி என்ன செய்வாங்கன்னாக்கா 1.5 இன்ச் ஜல்லி காங்கிரீட் போடுவாங்க. ஸோ நாங்கள் என்ன செய்கிறோம்னாக்கா முழுசாக வந்து உள்ளுக்குள்ளே வந்து பிட்டு ஃபிக்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு கோட்டிங் அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ ஏற்கனவே அது ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். உள்ளுக்குள்ளே கம்ப்ளீட்டாக வந்து தண்ணி வந்து வெளியே இருக்கிறது உள்ளே வாங்காமல் இருக்கிறதுக்காக பண்ணுறது. நீங்களும் அப்ளை பண்ணி பாருங்கள். ஸோ தண்ணி ஈரம் அடிக்காது. அதே மாதிரி கரையான் மருந்து அடிச்சிடுறது. இது இவ்வளோ பெரிய பேஸ்மெண்ட் உயரத்தில் வந்து கம்பி கட்டி காங்கிரீட்டு போடுறது. ஸோ மேலே வந்து போத் வேஸ் கம்பி கட்டி ஒரு 3.5 இன்ச்சுக்கு வந்து பெல்ட்டுக்கு மேலே கம்பி கட்டி காங்கிரீட் போடுறது. நல்லா ஹைட்டாக இருக்கும். ஸோ இந்த ஏரியா வந்து madurai யில் வந்து அழகப்பனவருக்கு உள்ளுக்குள்ளே முத்துப்பட்டின்னு ஒரு ஏரியாவில் வந்து நல்லா கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி ஒரு பெரிய ஏரியா, நல்லா ரேஷாக டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியாவில் construction பண்ணுறோம். ஸோ எப்போவுமே வந்து இந்த பேஸ்மெண்ட் ஹைட்டு வந்து காம்ப்ரமைஸ் ஆகிக்காதீங்க. பில்டர் வந்து ஒரு சில நேரம் கொஞ்சம் கூட கேட்டால் கூட கொடுங்க. Because of வந்து ஹைட்டு ஜாஸ்தி இருக்க இருக்க வந்து வீட்டினுடைய இது பள்ளத்துக்கு போயிடாமல் இருக்கிறதுக்காக நல்லா ஹைட்டு வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி கம்பி கட்டி காங்கிரீட் போடுங்க மேலே. ஸோ அது மாதிரி கம்பி கட்டி காங்கிரீட் போடும்போது தளம் இறங்காது, ஓதல் அடிக்காது சோத்தில். அதே மாதிரி உங்களுக்கு கரையான் வராது. இது மாதிரி உங்களுக்கு construction உக்கு உண்டான டீட்டெயில் ஏதாவது வேணும்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். construction உக்கு உண்டான பிளான் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.